என்னம்மா பண்ணிட்டு இருக்கீங்க?
இன்ன வரைக்கும் தூங்குனியாப்பா? மணி 6 மணி ஆயிடுச்சு.
ஆ.
ஸ்கூல் கிளம்பணும், வீடியோ எடுக்க எப்போ வர்ற ஒரு தண்ணி வருதுன்னு சாப்பாடு ஆக்கலன்னு அம்மா.
ம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி எடுத்துட்டு தண்ணி பிடிச்சிட்டு இருக்க 2 டம்ளையும் பிடிச்சி
ஆ.
பூச்சொன்னு கொய்யா செடிக்கெல்லாம் விட்டுட்டு இது அலசி விட்டாச்சு. இன்னும் போய் சமையல் வேலை பார்க்கணும்.
ம்.
வாஷிங் மிஷின்லாம் தண்ணி விட்டாச்சு பூரா.
ம்.
ஹரீஷே பிடிங்க, தொட்டிக்குள்ளே விட்டுரு, தொட்டியை பூட்டி விட்டுரு. தண்ணி பிடிச்சாச்சு ஃப்ரெண்ட். இன்னும் துணி துவைக்கிற வேலை இருக்குன்னு சாப்பாடு செய்யணும். மணி 6 மணி ஆயிடுச்சு. நல்ல மோடம் போட்டிருக்குது, மழை வர்றது மாதிரி. நம்ம கொய்யா மரம் பாருங்கள், இங்கே பிரண்டை செடியெல்லாம் பாருங்கள். சரி நடங்க, சமையல் பண்ணிடலாம். சாப்பாடு வச்சு விட்டேன், தண்ணியெல்லாம் பிடிச்சிட்டு இங்கே மெத்துப்படியெல்லாம் அலசி விட்டாச்சு. தண்ணி சாம்பிராணி மணம்.
ம்.
சரி தங்க, என்ன செய்யலாம்? கட்டி பருப்பு கடையவா தண்ணி பருப்பு கடையவா?
கட்டி கட்டி பருப்பு.
கட்டி பருப்பா? சரி ஃப்ரெண்ட்ஸ், ஒரு டம்ளர் துவரம் பருப்பு போட்டுடலாம். கொஞ்சம் சிறுபருப்பு போட்டுடலாம். துவரம் பருப்பு ஒரு டம்ளரு, சிறுபருப்பு ஒரு டம்ளர். இப்போ நல்லா அலசிட்டு வந்துடலாம் அதை. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம பருப்பு கடைஞ்சிடலாம். பருப்பு கடைஞ்சிடலான்றேன், பருப்பு வேக வைக்கணும்.
கடையணும், வேக வைக்கணும்.
தண்ணி இப்போ வந்து பருப்பு அலசிட்டு வந்தாச்சு. தண்ணி ஒரு செம்பு ஊற்றிருக்கிறேன். பருப்பு நல்லா கிளறி விட்டுறலாம் இப்படி.
ஏம்மா காலைல எத்தனை மணிக்கு வந்துச்ச?
அம்மா நான் இன்றைக்கி லேட்டு தான். இங்கே வந்து சின்ன வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா, வர மிளகா, தக்காளி போட்டுடலாமா?
ஆ. நான் எத்தனை மணிக்கு எழுந்திரிச்சு சொல்லிட்டா? 4 மணிக்கு எழுந்திரிச்சேன்.
6 மணிக்கு தான் எந்திரிச்சு வீடியோவே எடுக்க வரேன்.
4 மணிக்கு எழுந்திரிச்சேன்.
4 மணிக்கு கொஞ்சம் வந்து மஞ்சள் தூள் சேர்த்துடலாம்.
4 மணிக்கு எழுந்திரிச்சேன். எழுந்திரிச்சு வேலையெல்லாம் பார்த்துட்டு குளிச்சுட்டு வந்துட்டேன்.
இதில் வந்து கொஞ்சமாக வந்து சாம்பார் தூள் சேர்த்துடலாம். இதில் வந்து பெருங்காயம் எல்லாமே போட்டிருப்பேன், அதனால் கொஞ்சமாக வந்து சாம்பார் தூள்.
ஏம்மா சாம்பார் தூள் சேர்க்கணும் அதில்?
இது மசால் பருப்பு நல்லாயிருக்கும். கட்டி பருப்பு மசால் பருப்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
அப்படியா?
அவ்வளோதான். போட்டு நல்லா கிளறி விட்டுறேன். நல்லா ஒரே ஒரு விசில், ஏன்னா 2 விசில் விடணும். துவரம் பருப்பு போட்டிருக்கணும், பாசி பருப்பு போட்டால் ஒன்று போதும். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
எண்ணெய் ஊற்றணுமாம்மா?
பருப்பு நல்லா வெந்துடும்.
அப்படியா?
இப்போ வந்து சாப்பாடு கொதிச்சிருச்சு வராங்க. சாப்பாட்டுக்கு உப்பு போட்டு விட்டுறலாம்.
ஆ, கொதிச்சு வச்சு.
இங்கே வந்து கொஞ்சமாக பருப்புக்கு உப்பு போட்டு விட்டுறலாம். கொஞ்சமாக சீரகம் சேர்த்துடலாம். பருப்பு வேகும் போதே சீரகம் சேர்த்துருவோம். நல்லா சீரகம், பெருங்காயம் அதில் இருக்கிறதுனால பெருங்காயம் சேர்க்கலை. தாளிக்கும் போது கட்டி பெருங்காயம் போட்டால் போடலாம், இல்லாட்டி இதே போதும் நமக்கு.
அம்மா இதுதான் இன்னைக்கு சாப்பாடாம்மா?
கட்டி பருப்பு, ரசம், முருங்கைக்கீரை பொரியல்.
ஆ
இங்கே அம்மா முருங்கைக்கீரை வச்சுருக்கேன் பாருங்கள்.
ஆ சரி.
காலையிலே எந்திரிச்சு தீபம்லாம் போட்டு தண்ணி வேறு வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். வாசல் தெளித்து கோலம் போட்டுட்டு தண்ணியை எடுத்துட்டு கையில் வேறு கொஞ்சம் நேற்று வந்து மிளகாத்தூள் காய போட போனேன்னா மிளகா கொஞ்சம் வலி விழுந்துட்டேன் படிக்கட்டில். அதனால் கொஞ்சம் அடியாயிருச்சு விரல், அதனால் வலி, அதனால் செய்ய முடியல. சரி ஹரிஸ் எந்திரிச்சு நான் சமைக்கிறேம்மா அப்படின்னா, வேணாம் தங்கம், நீங்கள் எல்லாமே தண்ணி பிடிக்கணும், அந்த பக்கம் பூரா அலசி விட சொல்லியிருக்கு தம்பி. அலசி விட்டுட்டு கோழிக்கெல்லாம் இற வச்சுட்டு தம்பி கிளம்பிடுவான் காலேஜுக்கு. அவங்க அப்பா வந்து பூச்செடிகளுக்கு தண்ணி ஊற்ற போனார். ஆனால் அங்கே தண்ணி நிறையா இருக்குதான். நேற்று மழை வந்ததுனால தண்ணி ஊற்ற வேண்டாமான்ட்டு வந்துட்டாரு. பாப்பா எந்திரிச்சு வீடியோ எடுக்க. ஆளுக்கு ஒரு வேளை காலையில் செஞ்சாதான் சீக்கிரம் சீக்கிரம் எல்லாம் கிளப்பி விட முடியும் நம்ம. அதுக்கப்புறம் நமக்கு இன்றைக்கி வந்து கொள்ளு ரசப்பொடிக்கு எல்லாமே வறுத்தாச்சு. கருப்பு உளுந்தங்களிக்கு எல்லாமே வறுத்து வச்சிருக்கு. நான் அரைக்கி கொடுத்து விட்டு பாக்கெட் போடணும் இன்றைக்கி. அதுதான் நமக்கு வேலை. இப்போ பருப்பு வேகட்டும். வேகிறதுக்குள்ளே நம்ம புளி ஊற வச்சிடலாம் ரசத்துக்கு.
ம்.
புளி ஊற வச்சாச்சு. புளி ஊற வச்சுட்டு கொஞ்சம் வந்து கீரைக்கு வந்து ஒரு 2 பெரிய வெங்காயம் நறுக்கிடலாம் பாப்பா. இந்த பெரிய வெங்காயம் நறுக்கி போட்டுடலாம். நான் வந்து காலையில் வந்து இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை வரையா தீபம்லாம் போட்டு சாமிக்கு இன்னும் நெய்வேத்தியம் வைக்கலை. ஏன்னா தீபம்லாம் போட்டு என் டைம் ஆயிடுச்சு. இல்லாட்டி ஏதாவது செஞ்சு வைப்பேன். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைன்றனால பால் சாப்பாடு வைக்கலான்னு சாப்பாடு வெந்ததுமே வந்து கொஞ்சமாக பால் ஊற்றி சாமிக்கு போய் வச்சுட்டு வந்துடணும் நெய்வேத்தியம். இல்லாட்டி பருப்பு சாதத்தில் நெய் ஊற்றி வச்சிடலாம். அதனால சரி இன்னும் வைக்காமல் இருக்கேன். கொஞ்சோண்டு கற்கண்டு மட்டும் வச்சு விட்டு வந்திருக்கிறேன். இல்லை இன்றைக்கி ஏதாவது செய்யணும்னு காலையில் எப்பயுமே நேரத்தில் செஞ்சிருவேனா, இன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு மணி. எனக்குமே கை வலி எந்திரிக்க முடியல. இப்போ எந்திரிச்சு தண்ணி பிடிக்கவே எனக்கு சரியாக போச்சு. ட்ரம்மு கிம்மெல்லாம் பிடிச்சிட்டு மணி 5:30 5:45க்கும் தண்ணி வந்துடும். கோலம் போட்டு தீபம் போட தண்ணி வந்துருச்சு. இல்லை இந்நேரம் சமையல் வேலை முடிச்சிருப்பேன். என்னென்ன ஒரு மணி நேரம் தம்பி 7:30 போகிறதுக்குள்ளே நான் எல்லாமே க்ளீனாக பருப்பு கடைஞ்சி கீரை பொரியல் பண்ணி ரசம் வச்சுருவேன். அவ்வளோதான். அவன் கீரை ரசம் பருப்பு கொண்டு போயிடுவான். உனக்கு பாப்பா
எனக்கு ஏதாச்சும் கொடுத்து விடுமா?
கீரை வேணுமா? சாம்பார் இது தோசை சட்னி.
தோசை சட்னி.
தோசை கொண்டு போகிறீங்களா? சரி சரி, எல்லாம் ரெடி பண்ணிட்டு காமிக்கலாம்.
ம் ம். அம்மா இது என்னதும்மா?
மோர்.
அம்மாடா, எனக்கு கொஞ்சம் குடிக்கிறியாம்மா? காலையில் வெறும் வயிற்றுல குடிக்க.
வெறும் வயிற்றுல இது குடிக்கக்கூடாது, சுடு தண்ணி தான் குடிக்கணும்.
அம்மா இது குடிக்கலாமா?
வெயிட்டாக இருக்கிறவங்களாம் சுடு தண்ணி தான் குடிக்கணும்.
அம்மா இல்லைம்மா, இதெல்லாம் குடிக்கலாம். கொஞ்சம் ஊற்றி சரியா?
தாளிச்சு இப்போ வந்து ரசம் தாளிக்க போகிறேன் பாப்பா. பருப்பு வேகும்போது ஒரு ஸ்மெல்.
ரசம் அதுக்கும் இதுதான் போடணுமா?
எது?
அந்த வெங்காயம் அதெல்லாம் போடணுமா?
பருப்புக்கா?
ஆ.
பருப்புக்கெல்லாம் போட்டாச்சு, தாளிக்க போகிறேன். இப்போ வந்து தக்காளி ரசத்துக்கு வெங்காயம் போட மாட்டேன்.
இல்லை ரசத்துக்கு.
பூண்டு மட்டும் நச்சு போட்டு அப்படியே தாளிச்சு விட்டு நம்ம ரசப்பொடி போட்டு ரசம் வைக்க போகிறேன். தக்காளி, மிளகு, சீரகம், கருவேப்பிலை, ஒரு வரமிளகா, கொஞ்சம் பெருங்காயம் போட்டு அரைச்சிட்டு வந்தாச்சு.
நல்லா சட்னியாட்டம் இருக்குது.
சட்னி
நல்லா சாப்பிட்லாம்.
இது முருங்கைக்கீரையை மோரை தாளித்து வச்சுட்டு.
நான் கூட நீ ஏன் அரைக்கும் போது சட்னி தான் அரைக்கிற போல், நல்லா தோசைக்கு இதமாக இருக்கும் அப்படின்னு நினச்சேன்.
ம் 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 கொஞ்சோண்டு மோரை தாளித்து விட்டுறலாம்.
ஆ சரி.
அவனே டக்குன்னு இருந்தால் சாப்பிட்டு கிளம்பிடுவான்ல.
ஆ, எனக்கு
அதனால பருப்பு வேகும்போது ஒரு மணம் பார்த்தியா?
ஆ வருது வருது.
அது என்ன மணம் தெரியுமா? நம்மளுடைய சாம்பார் தூள் மணம் தான்.
அப்படியா?
ஆமாம்.
ம். அம்மா இது எங்கே? இது கருவேப்பிலை போட்டு கடுகு போட்டாங்க எங்கள் அம்மா.
வரமிளகா, கருவேப்பிலை, அவ்வளோதான்.
ஆ ஆ.
இப்போ தயிர் கூட்ட போகிறேன் மோருக்கு.
இதோ என் ஃப்ரெண்ட்ஸு சாப்பிட்டுமா, எனக்கு கொடுக்காமையே விட்டுட்டாங்கம்மா.
ம். அப்படியா?
ஆ.
ஆமாம் தங்க, வா நிச்சயா. நேற்று உனைய பற்றியும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க இப்போ யோகப்பிரியா.
இங்கே வாங்க.
இது ஈரமா இருக்குடா.
அவன் கிளம்பிட்டான் பாரு அண்ணன் ஹரிஷ் காலேஜுக்கு.
ஆ அம்மா, இது என்னம்மா இப்படி இருக்கு?
இங்கே ரசத்துக்கு நல்லா ரசத்துக்கு வணக்கியாச்சு. வதக்கி விட்டுட்டு புளித்தண்ணி கரைச்சி வச்சுருக்க புளித்தண்ணி நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக.
தண்ணி ஊற்றணுமாம்மா? அம்மா.
அவ்வளோதான். இன்னும் நுர கட்டின பிறகு மல்லித்தழை போட்டு ஆஃப் பண்ணிடலாம். இங்கே சாப்பாடு ஆச்சு.
ம்.
சாப்பாடு வடித்து நீர் ஊற்ற வச்சாச்சு. இங்கே வந்து பருப்பு மட்டும் தாளிக்கணும். இன்னும் கீரை பொரியல் அவனுக்கு தாளித்து வச்சா தயிர். இப்போ டக்குன்னு கிளம்பி வந்துட்டான் பாருங்க தம்பி. கிளம்பிட்டியா சாமி? அங்கே பாரு.
ஏய், இங்கே வாடா. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, எங்கள் அண்ணா.
இப்போ வந்து ரசம் ரெடி ஆயிடுச்சு. ஹரிஸுக்கு சாப்பாடு போட்டு கொடுத்துடலாம். ரசத்தோட சாப்பிடட்டும். தயிர் வந்து கொடுத்து விட்டுறலாம். சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. இந்த பக்கம் வந்து இப்போ கீரையை தாளித்து விட்டு அந்த பக்கம் மாற்றி வச்சுட்டு இந்த பக்கம் வந்து நம்ம பருப்பு தாளிச்சிடலாம். இப்போ கீரை தாளித்து விட்டுறலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் ஊற்றியாச்சு. கடுகு போட்டுக்கலாம். கீரை பொரியலுக்கு கொஞ்சமாக கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். நல்லா செவக்கவும். இப்போ வந்து வெங்காயம் இதெல்லாம் நறுக்கி வச்சுருக்கேன். வெங்காயம் பூண்டு, வெங்காயம் வரமிளகா பச்சை மிளகா இப்போ போட்டுடலாம். காலையில் அவசரத்தில் வாயும் உளருது. தம்பி வந்து டைம் ஆயிடுச்சா, டக்குன்னு கிளம்பு. தண்ணி வரலன்னா இன்றைக்கி எல்லா வேலையும் முடிச்சிருப்பேன். நல்லா வதங்கட்டும். வதங்க நம்ம கீரையை சேர்த்து விட்டுறலாம். வதங்கணும். அதுலேயே இந்த கடலப்பருப்பு நல்லா வதங்கிடும். கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம கீரையை சேர்த்துக்கலாம். இப்போ சாப்பாடு வச்சு கொடுத்துடலாம். ஹரிஸ் கொஞ்சோண்டு சாப்பாடு. தோசை ஊற்றுட்டா போதுமா? தயிரை சரி சாப்பிடுங்க. நான் இப்போ கீரையை அலசி போட்டு விட்டுறலாம். இப்போ அலசி சேர்த்துக்கலாம். நல்லா சூப்பராக தலை தலை. நேற்று எங்கள் வீட்டுக்காரர் புஷ்பா தேட்டர் போயிருந்தாங்களா வேலைக்கு. எப்பயுமே போனாங்கன்னா கீரை முருங்கைக்காயெல்லாம் கொண்டு வந்துடுவாங்க. அதனால் கொஞ்சம் கீரை கொண்டு வந்தாங்க. இன்றைக்கும் போகிறாங்க. கொஞ்சம் கொஞ்சம் கீரை கொண்டு வாங்கண்டா கீரை கொண்டு. அதனால் முருங்கைக்கீரை முருங்கைக்காய்களும் நமக்கு எப்பயுமே பஞ்சம் இருக்காது. அவங்க வேலைக்கு போகிற இடத்துல அங்கே ஒடிச்சிட்டு வந்துடுவாங்க கீரை. அதனால் இந்த கீரையுமே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதனால சரி இன்றைக்கி செஞ்சிடலாம். இன்றைக்கும் போகிறாங்க, ஒடிச்சிட்டு வருவாங்க. அப்புறம் நிறையா சேர்ந்துடும். அதனால் இப்போயே வந்து உப்பு சேர்க்கக்கூடாது. நல்லா வதக்கி விட்டுறலாம். பருப்பு கடைஞ்சி விட்டு தாளிச்சு விட்டுறலாம். கடுகு போட்டுடலாம். எண்ணெய் ஊற்றி கடுகு நல்லா வெடிச்சதுமே சீரகம் சேர்த்து விட்டுலாம் கொஞ்சமாக. எப்பயுமே பருப்பு கடையிலுக்கு வந்து சீரகம் வந்து நல்லா பொரிஞ்சால் சூப்பராக அந்த மனம் நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக. சின்ன வெங்காயம் தான் சேர்க்கணும். நல்லா எல்லாம் வெடிச்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி சேர்த்துக்கோங்க. வரண்டு அவசர அவசரமாக செய்கிறது எவ்வளோ டென்ஷனாக வருது. சின்ன வெங்காயம் நல்லா செவந்ததுக்கப்புறம் நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இங்கே வந்து நான் பருப்பு நல்லா வேக வச்சுட்டேன். பாப்பா வந்து இன்னைக்கு கட்டி பருப்பு கிடத்துறதுனால கட்டி பருப்பு நல்ல இது அவ்வளோதான். நம்ம பருப்பு நம்ம மசாலா போட்டு செய்கிறது மசாலா பருப்பு சூப்பராக இருக்கும். நல்லா இப்படி கடைஞ்சி விட்டு தாளிச்சிட்டோம்னா பருப்பை மத்தையே வேண்டாம். ஏன்னா நம்ம பருப்பு நல்லா வெந்துருச்சு. அதனால் நம்ம கரண்டி வச்சு எப்படி மசிச்சு விட்டுறலாம். ஹரிசு பருப்பு கொண்டு பருப்பு பேசுடா. இந்த மாதிரி செவந்துடணும். இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டு இப்போ பருப்பு அப்படியே ஊற்றி விட்டுறலாம்.
அந்த மணம் சூப்பராக இருக்கும். இதில் நீங்கள் கொஞ்சம் மல்லித்தழை சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் அந்த குக்கரை மட்டும் கழுவிட்டு தண்ணி சேர்க்க போகிறேன். அவ்வளோதான். அவ்வளோதான், பருப்பு நம்ம ரெடி ஆயிடுச்சு. இந்த மல்லித்தழை மட்டும் சேர்த்துட்டோம்னா சூப்பரான கட்டி பருப்பு இந்த கொதிச்சு வரும்போது சூப்பராக இருக்கும். ரொம்ப கொதிக்க விட்டுறக்கூடாது, அவ்வளோ சூடாகவும் அப்படியே நம்ம தண்ணி துணுண்டு ஊற்றிருக்கோம். அவ்வளோதான், பருப்பு சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்க. தம்பி வந்து பாப்பாவும் இந்த மாதிரி பருப்புனா நல்லா சாப்பிட்டுக்குருவாங்க. ஜீரகம் போட்டு தாளிக்கிறதுனால இப்போ ஆஃப் பண்ணிடலாம்.
தயிர் ஊற்றி.
உனக்கு தயிர் தயிர் வா, தயிர் தயிர் எதுவுமே வேணான்ட்டா ஊறுகாய் மட்டும் வச்சுக்கிட்டேன் தனியாக. இந்தா தங்க டைம் காசு இருக்குதுல்ல. பருப்பும் கடைஞ்சாச்சு. இப்போ கீரைக்கு வந்து நம்ம உப்பு சேர்த்துடலாம். முதல்ல உப்பு சேர்க்கக்கூடாது, இப்போ தான் இந்த ஸ்டேஜில் உப்பு சேர்க்கணும். நம்ம இப்போ இந்த அடுப்புக்கு மாற்றிக்கிடலாம். கொஞ்சமாக உப்பு. கீரை வந்து இதில் ஒரு நாளைக்கு உங்களுக்கு தொக்கு செஞ்சு காட்டுறேன். இவங்க நிறைய முருங்கைக்கீரை கொண்டுட்டு வரதை நான் ஆஞ்சு ஆஞ்சு காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நம்ம அடுத்து வந்து முருங்கைக்கீரை இட்லி பொடியும் கருவேப்பிலை இட்லி பொடியும் தான் அடுத்து வந்து நம்ம செய்ய போகிறோம். மற்ற எல்லாமே இப்போ வந்து இன்றைக்கி எல்லாமே உங்களுக்கு எல்லாம் லான்ச் ஆயிரும். எல்லாம் பாருங்கள். எல்லாம் ஆர்டர் கொடுக்குற எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. நிறைய ஃப்ரெண்ட்ஸுங்க வந்து ஆர்டர் கொடுத்துட்ருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நல்லா கீரை வந்து சுருள சுருள வணக்கிட்டு நம்ம அப்படியே தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மல்லித்தழை சேர்த்துக்கலாம். பருப்புக்கு வந்து நான் அந்த பருப்பு வேக வைக்கும்போது உப்பு போட்டதே அதே கரெக்டாக இருக்குது. நம்ம சாப்பாட்டுக்கு உப்பு போடுறதுனால பருப்புக்கு கரெக்டாக இருக்குது. அதனால பருப்புக்கு நான் வந்து வேக வைக்கும்போது போட்டேன் பாருங்கள், அந்த உப்பே எங்களுக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ மல்லித்தழை ரெண்டுக்குமே சேர்த்தாச்சு. இப்போ கீரைக்கு வந்து தேங்காய் துருவல் சேர்த்துடலாம். எதுவுமே கொடுத்து விடல, ஒன்று தயிர் மட்டும் தாளிச்சு, அது கெட்டியாக கொடுத்து விட வேணாம், தண்ணியாக தாளித்து கொடுத்து விடுங்க மேடம். தண்ணியாக கொஞ்சம் தாளித்து கொடுத்து விட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குமா அது மாதிரின்ட்டா சாப்பாட்டிலே ஊற்றி கொடுத்து விட்டாச்சு. இப்போ வந்து தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். சூப்பரான நமக்கு முருங்கைக்கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. சிம்பிளாக இருக்கும், ஆனால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அவ்வளோதான், அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வேலையெல்லாம் முடிஞ்சிச்சு. இங்கே சூடாக சாப்பாடு வச்சாச்சு. இங்கே வந்து கட்டி பருப்பு கடைஞ்சாச்சு. நல்லா மல்லித்தழை போட்டு ஜீரகம் சூப்பராக மணமாக நல்லா கட்டி பருப்பு ஒரு கரண்டி ஊற்றி சாப்பிட்டாலே போதும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே வந்து முருங்கைக்கீரை பொரியல், இங்கே வந்து தயிர். தங்கம் வந்து குளிச்சுட்டு வந்து சாப்பாடு போட்டா.
வந்துட்டேம்மா.
இங்கே ரசம், பால் காய வச்சுருக்கேன்.
ஆ
சரி, காலையிலையும் கொஞ்சம் நல்லா மழை சாரல் விழுந்துட்டுருக்கா. பாப்பா வந்து அம்மா எனக்கு கொஞ்சம் சூடாக பாதாம் பால் ஆற்றி கொடுங்கட்டாங்க. அதையும் சரி வாங்கிட்டு வாங்க தங்கன்னு வாங்கி கொடுத்தாச்சு. இருசாமி அம்மா சாப்பாடு போட்டு தரேன், சாப்பிட்டு பாருங்க.
ஆ
கொஞ்சம் சாப்பாடு போட்டுருவோம். காலையில் தோசை ஓயாமல் தோசை ஊற்றி கொடுக்காதீங்கன்ட்டாங்க எங்கள் வீட்டுக்காரு. சரி, அதனால் காலையில் சாப்பாடு தயிர் மதியத்துக்கு இப்போ பருப்பில் சாப்பிடுங்க.
ஆ கொஞ்சம் தயிர் ஊற்றுமா? கொஞ்சம் தயிர் ஊற்றுமா?
ம் சரி, இதை முதல் சாப்பிட்டு பாரு, மனமே சூப்பராக இருக்கு பருப்பு.
நான் சூடாக ஊட்டி விட்டுறேன் வாயில.
சரி, இந்த சாப்பிடு. தயிர் மேலாப்பில் ஊற்றுறேன் கொஞ்சம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாப்பா சாப்பிட்டு இன்னும் சடை போடணும்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, நான் வந்து குளிச்சு வந்துட்டேன். இப்போ வந்து எங்கள் அம்மா வந்து சாப்பாடெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டாங்க, வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டாங்க.
நீங்களும் இந்த மாதிரி சாப்பிட்டு பாருங்க, எங்கள் அம்மா செஞ்ச மாதிரி.
சூப்பராக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ் இந்த பருப்பு வந்து. பாப்பா வந்து காலையில் இப்போ வீடியோ எடுக்க எல்லாமே கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்காங்க. மார்க்கெல்லாம் நல்ல மார்க் வாங்கிட்டு வந்துட்டாங்க இந்த தடவை. நேற்றே பருப்பு பரிசு பேப்பர்லாம் கொடுத்துட்டாங்க. என்ன தங்க, இதே மாதிரி நல்லா படிசாமின்னு சாயங்காலம் வந்து அதே மாதிரி நல்லா படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த வீடியோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம yoga's channel லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி தொடர்ந்து இதே மாதிரி வீடியோ போடுங்கக்கா. ஜாலியாக பேசிட்டு வெளியெல்லாம் நல்லா காமிச்சிட்டு இயற்கையெல்லாம் நல்லா காமிக்க, உங்கள் வீட்டில் என்னென்ன இருக்கோ அதை பூரா செடி கொடி எல்லாமே காமிக்கணும்னு ஒரு சப்ஸ்கிரைபர் தொடர்ந்து கேட்குறாரு தம்பி அவர். அக்கா இந்த மாதிரி வீடியோ போடும். கண்டிப்பாக இனிமேல் அந்த மாதிரி வீடியோ தான் பாப்பாதே வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. அதனால் வீடியோ வரும் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். நாளைக்கு வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Bye friends, thank you.